அனுமான்
போடு கிடுக்கிட்டு. எழுத்து வை மாமா, எழுத்து வை மாமா, எழுத்து வை, எழுத்து வை மாமா.
அனுமான், இதோ துரியோதன அடாது தான் உண்டு அகந்தையோட கர்வத்தோடு இதோ அரிராம கன்னட பெண் கேட்பன்னு சொல்லி குதிரை மேல கோடி லட்சம், ஒட்டகத்து மேல 9 லட்சம், ஆணை மேல 60 லட்சம்னு சொல்லி பழங்காலத்து பொண்ணு போல கொண்டு வந்திருக்கின்றான்.
ஆ ஆ ஆ ஆ சரி,
தன்னுடைய ஆண கர்வத்தை காட்டுவதற்காக, அவனுடைய கர்வத்தை அடக்க வேண்டும் என்று சங்குதுவாகிறே துரியனுடைய கர்வத்தை அடக்க வேண்டும்.
காட்டுவதற்காக. ம் ஆ சரி.
அதனால அனுமான் நீ என்ன செய்கிறாய்?
ஆ ஆ என்ன செய்தேன்?
ஆண்டவன் கொண்டு வந்த பொன்னும் பொருளையும் அனைத்தையும் கொண்டு சென்று இதோ நமது சங்குத பாற்கடல் இருக்கிறது அல்லவா, இந்த பாற்கடலிலே நடு சமுத்திரத்திலே முழுக வைத்து விடு.
கொண்டு சென்று ஆமா. ஆ ஓ, நடு சமுத்திரத்தில் முழுகி வீழ்த்து.
எப்படி துரியன் கொண்டு வந்த பொண்ணு மொழி அனைத்தும் கொண்டு சமுத்திரத்திலே முழுக வைத்து விடு.
ஆ ஆ
அது போக அந்த மாசுபடுத்த பொண்ணு மொழியெல்லாம் சுத்தம் செய்து அரை பெட்டி மட்டும் இந்த கோபாலை பெட்டி நப்பி கொண்டு வா.
ஆ சுத்தம் செய்து
போய் வா,
ஆகட்டும் சாமி, நீங்கள் சொன்ன வார்த்தையா சென்று வருகிறேன்.
போய் வா.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
பொட்டியா இருக்குது. கோபாலப்பட்டி சின்ன பட்டியா தான் இருக்குது.
உண்மை
அந்த கோபாலப்பட்டியில இத்தனை லட்சமான பொருள் பொண்ணு பொருளும் கொண்டு வந்திருக்கிறேன். ஏன் இது நம்பாமையா போக போகுது?
தெரியாதுன்னா
அள்ளிட்டு மீது குடும்பமா நான் மூட்டை மேல கட்டி நான் கொண்டுட்டு போறேன்.
நீ கொண்டு வந்த கோடி லட்சம் பொண்ணு போல எனக்கு தேவையில்லை.
சரி
நான் கொண்டு வந்த கோபால பட்டி நப்பி கொடுத்தாலே போதும்.
சரி, அது தேவையான பொருள் பொண்ணு பொருள் எடுத்துட்டு கொடுமாமா.
அழகி
கொண்டு வாப்பா. ஏய், எல்லாம் எடுத்துட்டு வாங்கப்பா.
என்ன முடிக்கிறீங்க?
என்ன
ஏப்பா?
மந்திரிமார்களா, நாம பொண்ணு பொருள் அனைத்தும் கொண்டு வந்து இருக்கிறது.
ஆ சொல்லுங்க மகாராஜா. ஆ வந்தாச்சுங்க.
சீக்கிரமாக கண்ணன் எடுத்து அவனுக்கு ஒப்படைங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
ஆஹா, மருமகன தெரியாதுனா?
கண்ணா மாமா, இதோ பொண்ணு பொருள் வந்து வந்து விட்டேன். தேவையானது அள்ளிட்டு கொடு, நான் மூட்டை கட்டிட்டு போறேன்.
அப்படியா?
அப்புறமே
அப்படின்னா நான் அன்றாட மலர் இருக்கக்கூடிய இந்த கோபால பெட்டியை நப்பி கொடுத்தாலே போதும் என்று சொன்னேன்.
ஆ ஆ
இந்த பொட்டியை மட்டும் நப்பி கொடுப்பா, இதுவே எனக்கு போதும்.
மாமா, உனக்கு தேவையானது அள்ளிட்டு கொடு மாமா, நான் போறேன்.
ஏங்க ஏங்க, உங்க பொட்டி விட இந்த பொட்டி பெரிய பொட்டிங்க.
பொட்டி நப்பி கொடுப்பா. ஏனப்பா பெரிதெல்லாம் எனக்கு தேவையில்லை, சிறுசை கட்டி பெரிதா வாழ வேண்டும் என் முன்னோர்கள் சொல்லிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ சரிங்க.
அதனால இந்த சிறித பொட்டி நப்பினாலே போதும்.
ஏன் மாமா, இருந்தாலும் நீங்க ஒரு பொண்ணு பொருள் கேட்டு வரி கேட்டீங்க, நீங்க எடுத்துட்டு மீதி கொடுங்க தேவையானது.
ஆ ஆமா.
இல்லையப்பா துரியோதனா, உன் கரங்களாலே இந்த கோபாலை பற்றி நப்பி கொடு,
ம் ம்
ஆ
அதுதான் எனக்கு சால சிறந்தது. போடுங்க போடுங்க, போடு, அகல போடு.
எடுத்து போடுப்பா.
அகோல் போடு.
மருமகனே, மருமகனே துரியோதனா, நான் மலரக்கூடிய கோபாலை பற்றி நப்பி கொடுத்து விட்டேன் என்று சொல்கிறாய்.
உண்மைதான்.
ஆனா இதை நன்றாக விட்டுவா.
ஏன் மாமா?
நீயே சொன்னாய் இது பழங்காலத்து பொற்காசுகள்.
சரி.
ஆனா ராமாய் கலைஞர் லட்சுமாய் கலைஞர் என்று சொல்லக்கூடிய முத்து வாடி வரையும் கோமேதகம் என்று சொல்லக்கூடிய பழங்காலத்து பொண்ணும் பொருளும் இது.
மூதாதையர் சம்பாரிச்ச சொத்து மாமா.
மூதாதையர் சம்பாதித்தது. இதை பார்த்தா துரியோதனா, இதை பார் நன்றாக, இதெல்லாம் அழுக்காக பாசி பிடித்து போய் இருக்கின்றது.
அதனால
அதனால இந்த பாசி பிடித்த பொண்ணு பொருளை இதை நான் சுத்தம் செய்து, அதாவது சேதாரம் போக மீதி இருப்பது எவ்வளவோ அதனை உன்னிடம் காட்டுகிறேன்.
ஆகட்டும் மாமா.
இன்னும் மீதி கோபால் பற்றிய நப்பி கொடுத்தா மட்டும் போதும்.
அப்ப நான் கொடுத்ததெல்லாம் பதிருங்கிறீங்க.
பத்ரா இருக்கின்றது, அதை சுத்தம் செய்து அதாவது தூய்மையாக்கி இந்த கோபால பற்றி நப்ப வேண்டும்.
அப்படியா?
நான் தூய்மையாக்கி விட்டு அழைக்கின்றேன். சற்று என்னோட அந்த புறத்திலே பணிந்தது.
ஆகட்டும் மாமா.
யார் அங்கே? அனுமான், அனுமான்,
போடு கிடுக்கிட்டு. பெல்ட் வை மாமா, பெல்ட் வை மாமா, பெல்ட் வை, பெல்ட் வை மாமா.
சாமி.
அனுமான், இதோ துரியோதன அடாது தான் உண்டு அகந்தையோட கர்வத்தோடு இதோ அரிராம கன்னட பெண் கேட்பன்னு சொல்லி குதிரை மேல கோடி லட்சம், ஒட்டகத்து மேல 9 லட்சம், ஆணை மேல 60 லட்சம்னு சொல்லி பழங்காலத்து பொண்ணு போல கொண்டு வந்திருக்கின்றான்.
ஆ ஆ ஆ ஆ சரி,
தன்னுடைய ஆண கர்வத்தை காட்டுவதற்காக.
காட்டுவதற்காக.
அவனுடைய கர்வத்தை அடக்க வேண்டும் என்று சங்குதுவாகிறே துரியனுடைய கர்வத்தை அடக்க வேண்டும்.
ம் ஆ சரி.
அதனால அனுமான் நீ என்ன செய்கிறாய்?
ஆ ஆ என்ன செய்தேன்?
ஆண்டவன் கொண்டு வந்த பொண்ணும் பொருளையும் அனைத்தையும் கொண்டு சென்று இதோ நமது சங்குத பாற்கடல் இருக்கிறது அல்லவா, இந்த பாற்கடலிலே நடு சமுத்திரத்திலே முழுக வைத்து விடு.
கொண்டு சென்று, ஆமா. ஆ ஓ, நடு சமுத்திரத்தில் முழுகி வீழ்த்து.
எப்படி துரியன் கொண்டு வந்த பொண்ணு மூலை அனைத்தும் கொண்டு சமுத்திரத்திலே முழுக வைத்து விடு.
ஆ ஆ
அது போக அந்த பாசி படுத்த பொண்ணு எல்லாம் சுத்தம் செய்து அரை பெட்டி மட்டும் இந்த கோபாலை பெட்டி நப்பி கொண்டு வா.
ஆ சுத்தம் செய்து
போய் வா,
ஆகட்டும் சாமி, நீங்கள் சொன்ன வார்த்தையாக சென்று வருகிறேன்.
போய் வா.
நீங்கள் சொன்னபடியே பொன்னும் பொருள் எல்லாத்தையும் சமுத்திரத்தில் வைத்து வைத்து விட்டு மீதி இருக்கும் பொன்னும் பொருளை அரைப்பட்டி கொண்டு வந்திருக்கிறேன்.
அனுமான், அனுமான், துரியன் கொண்டு வந்த பொண்ணு மலை சமுத்திரத்தில் ஏன் முழுக வைத்தேன் தெரியுமா?
பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களையும் பொண்ணும் பொருளையெல்லாம் அபகரித்து அவன் உடுத்திருந்த ஆடை அவர்களை அகற்றி விட்டு காவி உடை உடுத்த ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும் காடு வனவாசம் போட்டி வைத்தான் துரியோதனன் சண்டாளன்.
சண்டாளன்
அந்த பாண்டவர்கள் 13 மனம் அடித்து நாடு திரும்பி வந்தா அவருக்கென்று பொண்ணும் பொருளும் எதுவும் கிடையாது.
வந்தா எதுவும் கிடையாது.
அதனால துரியன் கொண்டு வந்த பொண்ணும் பொருளை சமுத்திரத்தில் முழுக வைத்திருக்கின்றேன்.
சரி,
நாளை பாண்டவர்கள் நாடு திரும்பினா இந்த பொண்ணும் பொருளை பாண்டவர்களை ஒப்படைத்து அவர்களை வாழ வைக்க வேண்டும்.
அவர்களை சரி சரி.
ஆமா, அதனால மிச்சம் இருக்கக்கூடிய கோபால பட்டிய பாதிதான் நப்பி கொண்டு வந்திருக்கின்றான்.
ஆமா,
இதை வைத்து துரியனை என்ன செய்யணுமா? நீ போய் வா.
சென்று வருகிறேன்.
துரியோதனா, நீ கொண்டு வந்தாயே கோடான கோடி லட்சம் பொன் பொருள் கொண்டு வந்தாய் சொன்னாயே.
மாமா.
நீ கொண்டு வந்த பொண்ணும் பொருள் எல்லாம் அனுமந்தனை விட்டு சமுத்திரத்தில் இதை கழுவி சுத்தம் செய்து இந்த பாசியெல்லாம் அகற்றி விட்டு பார்க்கின்ற போது நான் மலை இருக்கக்கூடிய கோபாலப்பட்டி அறாப்பட்டி தானே நம்பி இருக்கின்றது. பார் நன்றாக.
அப்படியா மாமா? மாமா, உண்மையில் நாட்டில என்ன சொத்து சுகம் இல்லையா? என்ன மாமா இல்லை? யார் இங்கே?
சாமி, நான் இங்கே.
சீக்கிரமாக அரமலை அஸ்தாபுரத்தில் இருக்கிற பொண்ணு பொண்ணு சீக்கிரமாக அள்ளி வா.
கம்முன்னு இருங்க, நம்ம பொண்டாட்டி தாலி ஒண்ணுதான் பாக்கி இருக்குது, அதையும் கழட்டிட்டு வந்து என்ன பண்ணுவீங்க? சாமி கொண்டு வரட்டா?
கொண்டுட்டாளா?
இருங்க, கொண்டு வரேன்.
என்னடா இது?
என்னங்க
ஏன்னா அந்த பொட்டி இருந்து அதை தூக்கிட்டு வாடா.
பொட்டியில புண்டியிலங்க எத்தாங்க இருந்துச்சு.
சரி மாமா, இதோ தேவையானது எல்லாம் இங்க கொண்டு வந்து விட்டேன்.
துரியோதனா,
சாமி எல்லாத்தையும் கொடுத்துட்டு அந்த டோர் அரிசி கூட வழி இல்லாம போயிருங்க.
இதையும் எடுத்துக்க. டேய் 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 கம்முன்னு மானமாங்க போயிருமுடா.
சொன்னா கேளுங்க, எதுவும் தராதீங்க. சரிங்க, ஒரு மூட்டை சொல்லி வச்சுட்டேன்.
கம்முன்னு. டேய்
துரியோதனா, இதோ நான் கேட்டபடியாக பண்டாரப்பட்டி நம்பித்தேன் என்று நீ சொன்னாய்.
உண்மைதான்.
இந்த பண்டாரப்பட்டி பாதி தான் நிரம்பி இருக்கிறது. இந்த பாதி பட்ட பண்டாரப்பட்டிய எப்ப நிரப்பி கொடுப்ப?
மாமா, இதோ கொண்டு வந்து விட்டு இருக்கிறத தொச்சத்தை கொடுங்க மாமா, நம்பிரும்.
ஆனா இருக்கிறத போட்ட நம்பிடுது.
பெண் நிச்சயமாகவா உன்னை நம்பலாமா?
நிச்சயமாக நம்பலாம் மாமா.
பாண்டவருக்கு செய்த போல துரோகத்தை எனக்கு செய்ய மாட்டாயே.
செய்ய மாட்டேன் ஒரு காலம்.
சபாஸ் அப்படின்றால் ஏனப்பா?
பரவாயில்ல. ஏன் சாமி பரவாயில்ல, எப்படியோ பொண்ணு முரலும் வந்துருச்சு. நமக்கு இருக்கிற கந்து லோனு எல்லாம் பூரா அனைத்தையும் கட்டி போடலாம்.
அப்படியா மருமகனே துரியோதனா?
ம்
மாமா
சரி, அப்படின்டா நீ இவ்வளவு தூரம் சொல்லிய பிறகு இந்த என்னுடைய மகள் கமல சுந்தரிய உன் மகளுக்கு நான் தருவதாக நான் மனம் ஒப்புக்கொள்கிறேன்.
ஆகட்டும் மாமா,
இதோ இப்பொழுது வெத்திரை தாம்பூலம் பெறுகிறோம்.
ஆகட்டும்.
பெருங்க பெருங்க.
ஏய் கொண்டா.
வாங்கி கூட.
தாம்பலம் தான் பெற்றான். ஹரிராம தாம்பலம் தான் பெற்றான். தாம்பலம் தான் பெற்றான். ஹரிராம வெத்தலை தான் பெற்றான். மருமகனே, மருமகனே,
மருமகனே,
இதோ என்னுடைய மகள் கமல சுந்தரிய உன் மகன் இலக்கண குமாரனுக்கு பெண் தருவதாக நான் மனம் ஒப்புக்கொண்டேன்.
சரி
இதோ வெற்றல தாம்பலம் தருகிறேன்.
மாமா.
என் மகனுக்கு திருமணம் செய்ய எனக்கு மனமோட ஒப்புக்கொண்டு இதோ எத்தனை தாமதத்தை கொடுங்கள் மாமா.
ஆகட்டும். சபா சபா. மருமகனே, இப்போது என் மகள் கமலச்சுந்தரிய உன் மகன் இலக்கண குமாரனுக்கு பெண் தருவதாக இருவரும் வெத்தலை தாம்பூலம் மாற்றிக்கொண்டோம்.
மாமா
மாற்றிக்கொண்டோம்.
அதாவது சம்பந்தம் வைத்துக் கொண்டோம். இப்ப பார்த்தா தெரியாதுனா பொண்ணும் எனது பொருளும் எனது.
மாமா பரவாயில்லைங்க.
என்ன மாமா சொல்ற?
பொண்ணு அவரது, பொருளும் அவரது தான்.
ஏய் என்னப்பா தெரியாதுனா
ஏ மாமா, என்ன மாமா பொசுக்குன்னு எப்படி சொல்ற?
என்ன சொல்கிறாய்
பொண்ணும் எனது பொருளும் எனதுங்கிற
அதான இதுலதான் நமக்கு
தெரியாதுனா?
இதுல சூழ்ச்சியாக தெரியுது.
இப்ப இல்லை இல்லை, கமல சுந்தரி இப்போது யாரும் இருக்கின்றார் என்னிடம்.
உன்னிடத்தில்
நீ கொண்டு வந்த பொண்ணும் பொருளும் இப்போது யாரும் இருக்கிறது என்னிடம் தானே.
உன்னிடத்தெல்லாம் இருக்கின்றது. உண்மைதான்.
அதைதான் சொன்னேன், பொண்ணும் எனது பொருளும் எனது என்றேன்.
அப்படியா மாமா?
அதனால தெரியாதுனா சற்று பொறு, கல்யாணத்துல எங்க வைப்போம் எப்ப வைப்போம் சற்று பொறு.
சரி மாமா, கல்யாணத்தை
ஏங்க சாமி,
ஆழ்வாரி, இந்த திருமணம் செய்வதற்காக நம்முடைய சங்குத்துபாலை வைத்துக் கொண்டா நிறைய கோடி லட்சங்கள் செலவாகும்.
நிறைய கோடி லட்சம்.
இதை நாம் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்?
பரவாயில்ல சாமி, நீங்க மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை உனக்கு?
நாடு பஸ் நாடு. ஆனா திருமண செலவெல்லாம் துரியனை ஏற்றுக்கொள்ளட்டும், அஸ்தாபுரத்தில் வைத்துக் கொள்வோம்.
இல்ல இல்லைங்க, நீங்க பரவாயில்லைங்க, நல்ல விவரமான ஆளு.
ஆற்றிலே விழுந்தாலும் அடிவயிறு நலையாம போயிடணும்.
அலையாம தெரியுது சாமி உங்களை பார்த்தா.
ஆமா, கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டம் போயிடணும்பா.
மீச இருந்தா தான் நட்டும்.
சொல்றதை மட்டும் கேளுப்பா. புரியுதுனா?
ஆமா,
அதனால நான் முடிவு செய்து விட்டேன்.
எப்படி?
திருமணத்தை செய்வதாக இருந்தா இதோ இந்த சங்குத்து பாறையில பார்க்கடல், இந்த பார்க்கடலை உன்னுடைய அரச கொள்ள அரசர்கள் எத்தனையோ மன்னாதி மன்னர்கள் வருவார்கள்.
உண்மைதான்.
சமுத்திரத்துல வந்து என்ன செய்வார்கள்? அதனால திருமணத்துல தாங்கள் 56 தேசம் கொண்டவராயிற்று.
உண்மைதான்.
தங்கள் நாட்டில் அஸ்தாபுரத்திலே வைத்துக் கொள்வோம்.
அஸ்தாபரமா?
என்னடா எல்லாம் இங்க கொடுத்துட்டோம்.
என்ன சாமி பண்றது, எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்.
எப்படா அஸ்தினாபுரத்துல நம்ம எப்படா கல்யாணம் பண்றது?
எப்படி நாம கல்யாணம் பண்றது? இப்ப சோத்துக்கே வழி இல்லாம.
அதை மட்டும் வெளியே சொல்லாத.
அதை மட்டும் வெளியே சொல்ல மாட்டேங்க, பிச்சைக்கார பொண்ணுன்னு தெரிஞ்சு போச்சு.
ஏய் வர்றாவா வெளியே சொல்லிக்கிட்டு.
ஏன்டா?
சரிங்க.
அதனால
ஏங்க ஏங்க அவசரப்பட்டு சொல்லிவிடாதீங்க.
ஏண்டா
திடீர்னு கல்யாண செலவெல்லாம் எப்படிங்க நம்ம செலவுக்கெல்லாம் என்ன பண்றது, எது பண்றது?
கண்ணே கண்ணே மெதுவா பேசு கண்ணே.
அதனால அண்ணனிடத்திலேயே ஒப்படைக்க வேண்டும்.
இப்ப நாம இங்க ஏத்துறோம்.
புரியுதுனா
கேளுங்க கேளுங்க.
மாமா இருந்தாலும் எத்தனையோ அரசர் வந்தாலும் பரவாயில்ல, தங்க
என்ன யோசனை? ஆஹா,
உண்மையா?
துவாபரிலே வைத்துக் கொள்ளலாமே.
இல்லை இல்லை, சங்க துபாயிலே பார்க்கடலே ஒன்றும் செய்ய ஆகாது. ஆனால் நான் ஆசைப்படுகிறேன் 50,000 தேசம் சொல்லி அத்தினாபுர சாம்ராஜ்யம், அத்தினாபுர சாம்ராஜ்யத்தில் இருந்து சங்கு துபாய் வரை வரும் வரை ஒரே பச்சை பந்தல் அமர்ந்திருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வண்ண வண்ணமாக தோரணங்கள், ரகரகமான தோரணங்கள் கட்டி, வாழை மர தோரணங்கள் கட்டி சிறப்பாக மகிழ்ச்சியாக திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் நான் ஆசைப்படுகிறேன்.
ஆ ஆ ஆ
இது சமர்தான் மாமா, இது சமாசுதான். ஏன்னா சங்கு துவாபரியிலிருந்து அஸ்தினாபுரம் வரைக்கும்
எல்லாம்
எங்கே பார்த்தாலும் ஒரே பச்சை பந்தலாக இருக்க வேண்டும்.
ஒரே பச்சை பந்தலாக இருக்க வேண்டும்.
ஒரே பச்சை பந்தல்.
உண்மை.
அப்ப மாமா உன் விருப்பத்தைப்படியே பச்சை பந்தல சங்கு துவாபரியில இருந்து அஸ்தினாபுரம் போட்டு நானும் நீயும் பொண்ணு கூட்டிட்டு வா, நானும் மாப்பிள்ளை அழைச்சிட்டு வரேன்.
மருமகனே துரியோதனா, நாளை 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை அமாவாசை திதி நட்சத்திரம் இருக்கிறது. இந்த வெள்ளிக்கிழமை 12ஆம் தேதி சுக்கிரதேவ இந்த சூரிய உதயத்தை முன்பதாகவே பிரம்ம முகூர்த்தத்திலே என் மகள் கமலசுந்தரிக்கும் உன் மகன் இலக்கணகுமாரனுக்கு அதாவது திருமணம் நடக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலே தாலி கட்டுவதற்காக உன் மகனை மனக்கோலத்தில் அழைத்து வா. நான் என் மகனை தயார் செய்து மணப்பெண்ணாக அமர வைத்திருக்கின்றேன். போய் வா.
ஆகட்டும் மாமா, போய் வருகிறேன்.
ஆகட்டும்.
பரவாயில்லைங்க, எப்படியோ நாம பையனை கிடைச்சிருச்சு.
இருந்தாலும் துரியோதன கர்ப்பத்தை அடக்குவதற்காக இவள் சூழ்ச்சி செய்தேன்.
ஆ
திருமணத்துக்காக பெண் தர என்று வாக்குறுதி கொடுத்து விட்டேன் அல்லவா?
கொடுத்துட்டீங்களே, இப்ப என்ன பண்றது?
ஒரு பெருத்த தவறு செய்து விட்டேன்.
என்னங்க செஞ்சீங்க?
ஆமா, நீ பாணி பண்ணாத வா.
என்றால் என் மனைவி மகாலட்சுமி என் மனைவியால் இருக்கிறார் அல்லவா?
ஆ ஆமா,
ஒரு சுபகாரியம் செய்வதற்கு என்னதான் இருந்தாலும் வீட்டிலே ஒரு பெண்மணி மனைவி இருக்கின்றார்.
ஆ
என் மனைவி மகாலட்சுமி கேட்காமல் ஒரு வார்த்தை கேட்காமல் நிச்சயதாமரம் பெற்று விட்டேனே, பெரிய தவறு செய்து விட்டேனே.
பொண்டாட்டி இருக்கிறான். பொண்டாட்டி கேட்காம என்னங்க பண்ண முடியும்?
இருக்கட்டும், என் மனைவி நான் கோடு கிழித்தால் கோடு தாண்ட மாட்டா, அப்பேற்பட்டவள்.
ஆ
தாண்ட மாட்டான்,
என் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டா.
பேசவே மாட்டான். ஆ
அதனால என் மனைவி மகாலட்சுமி இந்த வார்த்தை சொல்ல வேண்டும். புறப்பட்டு போகலாம்.
வாங்க போலாம்.
இவ்விதமாகத்தானே ஸ்ரீமந்த நாராயணன் தன் மனைவியாக விளங்கப்பட்ட லட்சுமி அழைக்க லட்சுமி சபை தருவார் மற்ற விஷயம் பின்னால்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.